குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால, அதாவது இந்த 4 கிரக பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். துலா ராசிக்காரர்களுக்கு முதல் தர ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர், அதாவது அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதாவது துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதிங்க சனி பகவான். அவர் வந்து பாருங்க 6ஆம் இடத்திலே தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2027 ஜூன் வரையும் சனி பகவான் 6ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் பாருங்க கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 11 தான் ராஜயோக பலன்களை கொடுப்பார். அப்ப 2027 ஜூன் வரையும் துலா ராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தை பாருங்க அள்ளி கொடுக்க இருக்கிறார் சனி பகவான். அதே போல குரு பகவான் பாருங்க தற்போது ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி முதல் ராசிக்கு 9ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். கோச்சாரத்தில் குரு பகவான் பாருங்க ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், ராஜயோக பலன்களை கொடுப்பார். அப்போ மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் ஒரு வருஷம் பாருங்க குரு பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதுவும் பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கேது பகவான் பாருங்க வருகின்ற மே மாதம் 18 தேதிக்கு அப்புறம் 11ஆம் இடத்துல 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ராகு பகவான் 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்வது ரொம்ப சிறப்புங்க, மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். அதே போல தற்போது சனி பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே போல மே மாதம் 18 தேதிக்கு அப்புறம் கேது 11ஆம் இடத்துல அமர்வதும் மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய யோகம். அப்ப வருட கிரகங்கள் எல்லாமே சாதகமாக சஞ்சாரம் செய்ய போவது பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டம். துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில பாருங்க இதுநாள் வரையும் இருந்த கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு விடியல் பிறக்க இருக்கிறது. துளாராசிக்காரர்கள் இனிமேல் வாழ்க்கையில எல்லா கஷ்டத்திலிருந்தும் வெளிவந்து வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சியை எட்ட இருக்கிறார்கள் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். சரி, சனி பகவான் பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதிங்க. முதல் தர யோகாதிபதி துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான். அவர் 6ஆம் இடத்துல உத்தியோகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார்.
சனி பகவான் பாருங்க நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பாருங்க சிறப்பில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சனி பகவான் நின்ற இடம் விருத்தினா 6ஆம் இடத்துல உத்தியோகஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்ப நிலையான உத்தியோகத்தை கொடுக்க இருக்கிறார் துளாராசிக்காரர்களுக்கு. பாருங்க, வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் இனிமேல் வேலை கிடைச்சிரும். மார்ச் 29ஆம் தேதி முதலே பாருங்க சனி பகவான் 6ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2027 ஜூன் வரையும் சனி பகவான் 6ஆம் இடத்துல தான் சஞ்சாரம் செய்வார். நிலையான பதவி, நிலையான உத்தியோகம், உயர்ந்த பதவி, அதிகார பதவி, இது எல்லாமே துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அத்தனை காலங்களும் பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம். பொதுவாக 6ஆம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு ஸ்தானம். துளாராசிக்காரர்கள் இனிமேல் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். நோய் சார்ந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக வெளிவர முடியும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் இன்னும் இருக்காதுங்க. அதே போல வழக்குகள் வந்தால் அது சாதகமாக முடியும். யார்கிட்டையும் போட்டி போட்டு இனிமேல் ஜெயிக்கலாம். நீங்க எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அது வெற்றியில முடியும். ஏன் அப்படின்னா உபசய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல சனி பகவான் ஒரு பாவகரகம் சஞ்சாரம் செய்யும் போது உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக முடியும். அப்ப சனி பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க துளாராசிக்காரர்களுக்கு. நீங்க எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதுல முழு வெற்றி கிடைக்கும். துளாராசிக்காரர்கள் புதிய பாருங்க உத்தியோக வாய்ப்புகள், புதிய தொழில் வாய்ப்புகள் இது எல்லாம் தேடி வரும். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னா இந்த காலம் சிறப்பான காலம். அதுவும் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு சென்ற பிறகு புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில் அபார வளர்ச்சி கிடைக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு விருத்தி கிடைக்கும். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி நல்ல ஒரு மாற்றங்களை இனிமேல் பார்க்க முடியும். இந்த குரு சனி பெயர்ச்சிகள் உங்களுக்கு அபார வளர்ச்சியை கொடுக்க இருக்கிறது. இப்ப சனி பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி வாய்ப்பை பார்க்க முடியும். அதே போல அதிகார பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். அதாவது நீங்க இன்னும் சொல்ல போனால் எந்த பதவியில் இருந்தாலும் அந்த பதவியில் வந்து ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ உயர் பதவிங்கிறது கட்டாயம் உண்டுங்க துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். இப்போ நீங்கள் ஒரு தொழில் வச்சிருக்கீங்க அப்படின்னா தொழிலில் பல கிளைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். தொழிலில் நிறைய முதலீடுகள் போட்டு அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். சொந்த தொழிலில் பாருங்கள் நிறைய பிரகாசம் கொடுக்கும். சொந்த தொழில் மூலம் அபார வளர்ச்சி கொடுக்கும். சொந்த தொழில் மூலம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது.
அப்ப சனி பகவானால தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் துளாராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 4க்கும் 5க்கும் அதிபதிங்க. 4ஆம் அதிபதியை 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்ப சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. நீண்ட காலமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அப்ப உங்களுக்கு அசையா சொத்து மூலம் அதிர்ஷ்டங்கள் உண்டுங்க துளாராசிக்காரர்களுக்கு. வாடகை வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அதே போல முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார். குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் விலகி குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட காலமாக தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் இனிமேல் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஒரு வெளிநாடு போய் வெளி மாநிலத்தில் போய் பாருங்க உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் கட்டாயம் பூர்த்தியாகும். அதே போல பாருங்க உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது. இப்படி பாருங்க நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க. வயதானவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். அதே போல ஒரு வேலையில நிறைய சிரமங்கள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. பாருங்க, எனக்கு 6ஆம் இடத்துல சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா 6ஆம் இடத்துல சனி அந்த அளவுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும், நல்ல அதிகாரத்தை கொடுக்கும், நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும் 6ஆம் இடத்து சனி பகவான். மீண்டும் சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். கோச்சாரத்தில் சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 தான் ராஜயோக பலன்களை கொடுப்பாங்க. அப்ப வாழ்க்கையில உயர்வுங்கிறது உண்டுங்க. இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள் துளாராசிக்காரர்கள். 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எந்த முயற்சி பண்றீங்களோ, எதை நோக்கி ஓடுறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும். அதாவது உங்களுடைய ரூட்டு கிளியர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். நீங்க பாருங்க, வாழ்க்கையில இது நாள் வரையும் பார்க்காத அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க துளாராசிக்காரர்கள். 6ஆம் இடத்துல சனி அமர்வது அவ்வளவு சிறப்புங்க. இந்த 6ஆம் இடத்தை விட்டு சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு வருவதற்குள்ள பாருங்க, உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கட்டாயம் கொடுப்பார். உங்களுடைய முயற்சி மட்டும் தேவை அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில உயர்வை கட்டாயம் பார்க்க போறீங்க. வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கட்டாயம் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக தீர்ந்து வாழ்க்கையில வசதி வாய்ப்புகளை பார்க்க போறீங்க துளாராசிக்காரர்கள் சனி பகவானால. அதே போல துளாராசிக்காரர்களுக்கு பாருங்க, 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் பாருங்க, மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார்.
அப்ப குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்த பிறகு இன்னும் நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும். இப்ப துளாராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி அப்படின்னா மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் தான் அந்த முயற்சிகள் வெற்றியில் முடியும். ஏன்னா இப்ப சனிக்கு வீடு கொடுத்த குரு மே மாதம் 14 தேதி வரையும் 8ஆம் இடத்துல இருப்பார். அப்ப மே மாதம் 14 தேதி வரையும் பாருங்க, பெருசா எதுவும் முதலீடு போட வேண்டாம் துளாராசிக்காரர்கள். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் தற்போது 8ஆம் இடத்துல மே மாதம் 14 வரையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப 8ஆம் இடம் முடக்கஸ்தானம், வில்லங்கஸ்தானம். அப்ப மே மாதம் 14 தேதிக்குள்ள ஏதாவது பெருசா முதலீடு போட்டீங்கன்னா எல்லாமே முடங்கிடும். அதுலேயும் கவனமா இருக்கணும். மே மாதம் 14 தேதி வரையும் குரு உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது அவமானம் வரும். அதே போல பாருங்க, பிள்ளைகள் வழியில சிரமங்கள் வரும். அதே போல பண முடக்கம் ஏற்படும். அதே போல கோர்ட்டு கேஸு, வில்லங்கம், பிரச்சனை, சிக்கல் இது போன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கொடுக்கும் மே மாதம் 14 தேதி வரையும். அப்போ மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் தான் பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஏன் அப்படின்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல குரு பகவான் வீட்டில இருந்து அந்த குரு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. ஏன்னா குரு பகவானும் கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. அப்போ குரு 9ஆம் இடத்துக்கு வந்த பிறகு ஓடினவனுக்கு 9ல குரு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, எல்லா கஷ்டத்துக்கும் முழுமையான தீர்வு அப்படிங்கிறது மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் கட்டாயம் உண்டுங்க துளாராசிக்காரர்களுக்கு. குரு 9ஆம் இடத்துக்கு வந்த பிறகு திருமண யோகம் கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், ஆண் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், அதிகார பதவியை கொடுக்கும், உயர் பதவியை கொடுக்கும், உங்க அக்கௌண்ட்ல பண இருப்பு அதிகமாகும். குரு 9ஆம் இடத்துக்கு வந்த பிறகு உங்க ராசியை பார்ப்பார் 5ஆம் பார்வையால். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்க இருக்கிறது. அப்ப துளாராசிக்காரர்களை இனி அசைக்கவே முடியாது. துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில கஷ்டங்கிறது இனிமேல் இருக்காதுங்க. ஏன்னா குரு பகவான் 9ஆம் இடத்துல, அதுவும் புதன் வீட்டில் அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ராகு வந்து பாருங்க சனி வீட்டில் இருப்பார், சனி வந்து குரு வீட்டில் இருப்பார், குரு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்ப மிகப்பெரிய நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் குரு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது. பொதுவாக குரு 9ஆம் இடத்துல இருக்கும்போது அனைத்து கஷ்டத்திலிருந்தும் விடுதலை அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லாங்க. அதே போல ராகு பகவான் பாருங்க உங்களுக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். 5ஆம் இடத்துல ராகு இருந்தால் உயர்ந்த எண்ணங்களை கொடுக்கும், பெருசா திட்டமிடுதல் இருக்கும். இப்ப 5ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பெருசா திட்டம் போடலாம். ஏன் அப்படின்னா அந்த வீட்டுக்குடியும் 6ஆம் இடத்துல பலமா இருக்கிறார். அந்த வீட்டுக்குடைய குரு மே மாசம் 14 தேதி பிறகு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்ப நீங்க எவ்வளவு பெரிய திட்டங்கள் போட்டாலும் அந்த திட்டத்துல நீங்க வெற்றி பெற முடியும். அப்ப ராகு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பார். துளாராசி பெண்கள் மட்டும் பாருங்க கர்ப்ப காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
இந்த 5ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மே மாதம் 18 தேதிக்கு அப்புறம் 1.5 வருஷத்துக்கு 5ஆம் இடத்துல ராகு இருப்பார். அப்போ கர்ப்பம் தரிக்கக்கூடிய பெண்கள் மட்டும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கேது பகவான் பாருங்க 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். கேது பகவான் எல்லா கிரகத்தை விட ஒரு வலிமையான கிரகம். இன்னும் சொல்ல போனால் ஞான கிரகங்கிறது பாருங்க கேது பகவான் தான். அவர் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது லாபத்துக்கு குறைவு இருக்காது. அதாவது அபரிதமான வளர்ச்சியை வந்து கேது பகவான் 11ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுப்பார். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு வருகின்ற காலங்கள் பாருங்க அதிர்ஷ்ட காலங்கள். தற்போது சனி 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு. மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க குரு 9ஆம் இடத்துல அமரப்போவதும் மிகப்பெரிய சிறப்பு. மே 18 தேதிக்கு அப்புறம் பாருங்க கேது லாபஸ்தானத்தில் அமர்வதும் மிகப்பெரிய ராஜயோகம். அப்ப துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில பாருங்க வளர்ச்சி கிடைக்க இருக்கிறது. துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில புது வெளிச்சம் கிடைக்க இருக்கிறது. துளாராசிக்காரர்கள் இனிமேல் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. துளாராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கருணை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.